படம் வேற மாதிரி பயங்கரமா.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
நான் இந்தியன் த்ரீ வெயிட்டிங்ண்ணா. வந்தோடனே ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் ஷோ.
சில பேர் நல்லா இல்லை, ப்ளூ சட்டை மாறலாம் படம் நல்லா இல்லை.
நான் அதெல்லாம் அந்த காலம். நான் பாரு, நான் படத்தை போய் பாரு, நான் அருமையா இருக்குது.
ப்ரோ பார்ட் த்ரீக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
என்ன பாத்ரி வேற மாதிரி.
பார்ட் த்ரீக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
நான் ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் ஷோ தானா, ஃபர்ஸ்டே ஃபர்ஸ்ட் ஷோ மாட்டேனா.
ப்ரோ உலக நாயகன் அடிச்சுக்க யாராவது
யாருமே முடியாதுண்ணா. இந்திய தாத்தா இந்திய தாத்தா தானா.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார் படம், சூப்பரா இருக்கு படம். வெளியே வந்து சும்மா ராங்கா நெகட்டிவா போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு என்ன தேர்ஸ்டே, அது இன்னைக்கு வெனஸ்டே வந்திருக்க படம் பார்க்க முடியல, இன்னைக்கு தான் வந்து பார்க்கலாம்.
ஆறு நாள் ஆகுது.
தேட்டர் கூட்டம் நல்லா இருக்குது. தேட்டர்ல பசங்களும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. இந்த பாப்பா, குட்டி பாப்பா, என்னுடைய பாப்பா தாத்தா இப்போ வருவார், தாத்தா இப்போ வருவாருன்னு கரெக்டா கேட்கறாங்க.
தாத்தா சதற விட்டாரா சார்?
உண்மையில நல்லா இருக்கு சாங். பாபா பாஸ்கர் கொரியோகிராஃபி சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு டெக்னீஷியனும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு தெரியுது. சும்மா வெளியே ஜாலியா உட்காந்து ஒரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு படம் நல்லா இல்லை நல்லா இருக்கு, அவங்களுக்கு ஏதோ அது எதுக்கு பண்றாங்கிறது தெரியல. பட் ஆனா ஒவ்வொரு சீனும் சூப்பரா எடுத்திருக்காங்க, ஹார்ட் ஒர்க் அப்படி பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
ஒரு பதினோரு நிமிஷத்தை கட் பண்ணியிருக்காங்க,
ஆ பிப்டீன் மினிட்ஸ் கட் பண்ணிருக்காங்க. இன்னும் ஸ்பீடா இருக்கு படம், நல்லா இருக்குது படம். இப்போ இப்போ பார்க்கும்போது நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கூட்டம் பாருங்க, சின்ன பசங்க இருக்காங்க. என் பசங்க கண்டிப்பா பார்க்கணும். அடுத்து இந்தியன் த்ரீ பார்க்கணுங்கிறாங்க என் பசங்க. சின்ன பசங்க இருக்காங்க, ஏஜ் பீப்புள் இருக்காங்க, மிடில் பீப்புள் இருக்காங்க, எல்லாரும் பாக்குறாங்க. தேட்டர்ல என்ஜாய் பண்றாங்க. தேட்டர் கூட்டமா இருக்குது, ஃபுல்லா இருக்கு. சும்மா வெளியே அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. படம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். இந்தியன் த்ரீக்கு நாங்க வெயிட்டிங்.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு இந்த வயசுல?
ஏன்னா அவரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு என்னங்க, பின்னி இருக்காருங்க அவரு. அந்த ஹார்ட் ஒர்க் தெரியுது. கமல் சாரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு நமக்கு தகுதி இல்லை. நடிப்புலாம் கேட்கணுமா அவர் எப்படி பண்ணிருக்காருன்னு. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட படம். அண்ணா ஒரே நிமிஷம்.
சேம் இப்பவே ரிப்பீட்டா சொன்ன நிச்சயமா படம் நல்லாதான் இருக்கு. இன்னும் ஃபினிஷிங் நல்லா பண்ணிருக்கலாம், அது ஒண்ணுதான் வருத்தமா இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க இந்த படத்துல?
எல்லாமே லஞ்சம் எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே. வீட்லயுமே ரெண்டு பிள்ளைக்கு ஒண்ணு கொடுக்கறது, வீட்லயும் பசங்க லஞ்சம் வாங்குறது, அதெல்லாம் நேச்சுரல் தான். என்ன சொல்லி நமக்கு புரிய போறது இல்லை. நிஜமா வந்து எத்தனை கொலைங்க, எத்தனை குழந்தைங்க சாவுதுங்க லஞ்சத்துல, படிப்புல, அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே இல்லை. நமக்கு அது புரியாது. படத்துல பார்த்த மட்டும் நமக்கு ஃபீலிங் தான் வரும்.
ஃபேமிலி ஆடியன்ஸோட பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
சில பேர் நெகட்டிவா சொல்றாங்க படம் நல்லா இல்லாத.
அதாங்க இப்ப இருக்க ட்ரெண்டுக்கு அதை புரிஞ்சுக்கிற ம- மனப்பக்குவம் இல்ல. அந்த நைன்டிஸ் கிட்டுக்கு புரியும். இப்ப இருக்க டூ கே கிட்ஸுக்கு ஏத்துக்கிற ம- அவங்களுக்குலாம் வந்து கொரியன் பிலிம்ஸ் தான் புரியும், தமிழ் புரியாது.
ஓகே, கமல் சார்
தமிழ் புரிஞ்சவங்களுக்கு கமலும் சங்கரும் புரியும்.
கமல் சாரோட நடிப்பு இந்த படத்துல
கமல் ஆசம். சித்தா புரியும், ஓவர் ஆக்ட் பண்ணிருக்காரு, பட் நல்லா இருக்கு. பட் கமல் ஆசம்.
பார்ட் த்ரீக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்க?
பாட்டு எல்லாம் வீரசேகரன் காமிச்சிட்டாங்களே. சோ நமக்குலாம் வந்து இன்னமும் சுதந்திரம்னா அதுதான் தெரியுது. இப்ப இருக்க லைஃப் வந்து யாருக்கும் புரியறது இல்ல.
ஓகே, எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்?
ரொம்ப நல்லா இருக்கு.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
அஹ் கமல் சாருக்காக தான் வந்தோமே, ரொம்ப நல்லா இருக்கு. கமல் சார் ரொம்ப நல்லா இருக்கு.
சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது
இல்ல, கமல் சார் ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காரு. நிறைய ஸ்டேஜஸ் ஆஃப் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? எல்லா- எல்லா எல்லா ஃபேஸுமே நம்ம அத அவரோட அந்த ஃபேஸ்ல பார்க்க முடியுது ஆக்டிங்ல.
ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியுது?
ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த சீன்
இல்ல, நான் இந்த சீன் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். அதனால எனக்கு தெரியல பத்து நிமிஷம் கட் பண்ணிருக்காங்க.
மியூசிக் எல்லாம் மியூசிக் அதெல்லாம்
மியூசிக் சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் சாங், அடுத்த சாங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ம் ரொம்ப பாக்க- நல்லா பார்க்கலாம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
படம் வந்து நல்லா இருக்கு. The thing is வந்து லாஜிக்கல் எரர்ஸ் நிறைய இருக்கு. அண்ட் then screen play வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு இடத்துல வந்து ரொம்ப லேக்காக இருக்கு. அதுதான் லாஜிக்கல் எரர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. ஏன்னா அவர் நூற்றி ஆறு வயசுன்றது வந்து ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்தட்டிக்ஸ். அது வந்து நூற்றி ஆறு வயசுக்கு இருக்கிற ப்ராஸ்தட்டிக் வந்து இப்போ நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்த மாதிரியே எக்ஸாக்டாக காட்டியிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் இவ்வளோ மேக்கப் ஆர்டிஸ்ட் நல்லா ஒரு இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு நிறைய பண்ணலாம். பட் அது இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
கமல் சார் நடிப்பெல்லாம் அந்த படத்துல
நடிப்பு ஆக்சுவலாக ப்ராஸ்தட்டிக்ஸ்னால வந்து அந்த அளவுக்கு டெப்த்தாக தெரியுமானா தெரியல. பட் அவர் கண்டிப்பாக அவர் அவர் ஆக்டிங் சொல்ல தேவையில்ல, அது ரொம்ப அவசரமாக தான் இருக்கும்.
லேகா இருக்குன்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணியிருக்காங்களாமே அந்த மாதிரி.
எனக்கு கட் பண்ண எங்கே கட் பண்ணாங்கன்னு சரியா தெரியல. பட் கட் பண்ணியும் வந்து சில இடத்துல லேக் இருக்குது. அந்த ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க, அந்த தலப்பா மாதிரி கட்டிட்டு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப லென்த்தாக அது ரொம்ப சுத்த விட்டு சுத்த விட்டு ஃபன்னியாக கொஞ்சம் சில இடத்துல ஃபன்னியாக இருந்துச்சு. பட் அந்த ஃபன்னிக்கு காரணம் வந்து அவங்க பண்ண ஹியூமர் இல்லை. பட் நம்ம என்னடா இது அப்படின்ட்டு அப்படிதான் இருக்குது. மற்றபடி ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பசங்க சின்ன பசங்க கூப்பிட்டு வந்தால் ஆப்வியஸாக அந்த ஆக்ஷன் சீன்ஸ் பார்க்கும்போது அவங்க வந்து ஆஹா நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. நம்ம ஏஜ் இப்போ யூத் அந்த மாதிரி கூப்பிட்டு வந்தால் கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வயசானவங்க பார்த்தா அவங்களுக்கு வந்து பிடிக்காது.
ஓகே ப்ரோ, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. நான் சொல்லி தான் படத்துக்கு இந்தியன் டூ வந்தேன். இந்தியன் ஒன் பார்த்தல நான் இது வரைக்கும். ஸோ வந்து இது நான் நினச்சேன் இந்தியன் ஒன்லேருந்து எதாவது கண்டினியூஷன் இருக்கும்னு நினச்சேன் நான். ஆனால் வந்து இல்லை. ஸோ அதனால் ரெஃபரன்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ஸோ நீங்கள் இந்தியன் ஒன் பார்க்கலாம், இந்தியன் ஒன் பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு படம். அவேர்னஸ் ஃபிலிம் தான். ஓவரால் நல்லா இருந்துச்சு படம், பிடிச்சிருந்துச்சு.
Okay
Thank you.
படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
எப்பா நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
ஏன்னா ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. இந்த படம் இந்தியன் ஒனுக்கு இந்தியன் டூக்கு எப்படி
இந்தியன் ஒன்றுக்கும் இந்தியன் டூக்கும் கம்பேர் பண்ணும்போது இந்தியன் ஒன்று பெஸ்ட்டு. இந்தியன் டூங்கிறது வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் அது ஒரு சிலருக்கு பிடிக்குது, ஒரு சிலருக்கு பிடிக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் பிடிச்சிருக்கு.
சங்கர் சாரோட பிரம்மாண்டத்துல ஏதாவது குறைச்சல் இருக்கு?
அதில் எதுவுமே எப்போவுமே குறை சொல்ல முடியாது. சங்கர்னாலே பிரம்மாண்டம் தானே.
கமல், சித்தார்த், இப்போ விவேக் சார்லாம் ஏஐ மூலியமா வந்திருக்காங்க, எப்படி பண்ணிருக்காங்க?
எல்லாருமே அவங்கவுங்க ரோல் கொடுத்த ரோலை நல்லா பண்ணியிருக்காங்கம்மா.
அது கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்கா விவேக் சார் வர்றதெல்லாம்?
அப்படி ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல. கிராஃபிக்ஸ்னு சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் எதுவும் இல்லை. பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம்.
Thank you.
Thanks.
நல்லா இருக்கு.
வேஸ்ட்.
ஏன்னா சங்கர் சார் இந்தியன் ஒன்னுக்கும் இந்தியன் டூக்கும் எப்படி இருக்கு?
பிடிக்கல. Indian one super, Indian டூலாம் ஒன்றும் அவ்வளோ இல்லை. சும்மா போர் அடிக்குது, உட்காந்து பார்ப்போம், அவ்வளோதான்.
சத்தியமாக நான் சொல்கிற நிலைமையில இல்லை ப்ரோ. நான் வேணாம் ப்ரோ, விட்ருங்க ப்ரோ.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
அவர் நடிப்பு எப்பயுமே அது கிளாஸாக இருக்கு ப்ரோ. கதையே இல்லை ப்ரோ படத்தில். இந்தியன் ஒன்னை இந்தியன் டூ இந்தியன் த்ரீன்னு திரும்ப இன்டர்வல் வரைக்கும் இந்தியன் டூன்னு எடுத்துட்டு திரும்ப நீ அடுத்த பாட்டு வந்து இந்தியன் த்ரீன்னு எடுத்து வச்சிருக்காங்க ப்ரோ. ஆல்ரெடி பார்த்தது தான், ஒன்றும் இல்லை ப்ரோ, பெருசாக சொல்கிறது.
படம் நல்லா
ப்ரோ எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு ஏதாவது சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ படம் கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
ஆ ஆசம் ஆசம். கமல் சார்லாம் நடிப்பு கொஞ்சம் மேக்கப் தான் எக்ஸ்ட்ராவாக இருந்தது. மற்றபடி எதுவும்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன், ஃபேமிலியோட வந்தால் பார்க்கலாம். நல்லா Thank you.
okay. Ah bro bro.
Bro Shankar படம் மாதிரியே இல்லை ப்ரோ, வேற யாரோ படம் மாதிரி இருக்கு ப்ரோ.